கொள்கையும் மும்மொழி கொள்கையும் பெருசாக்குறாங்க இங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டாங்க இதை எதிர்பார்க்கறீங்க ஒன்றிய நிதியமைச்சர் மதிப்பிற்குரிய நிர்மலா சீதாராமன் அம்மையார் இந்த மாதிரி எவ்வளோ பேச வேண்டிய விஷயங்கள் இருக்கு மக்கள் சார்ந்த விஷயங்கள் இருக்கு ஏன் வந்து இந்தியா கூட்டணி குறிப்பா திமுக கூட்டணி சார்ந்த இயக்கங்கள் வந்து இத தேவையில்லாத விஷயங்களை பேசியிருக்காங்கன்னு சொல்றத நீங்க சொல்லியிருக்கிறீங்க பத்திரிக்கையாளர் உங்களுடையது தொகுதி மறு சீரமைப்பு எவ்வளவு பெரிய கேடு எவ்வளவு பெரிய பாதகத்தை தமிழ்நாடு மற்றம் கிடையாது தென் மாநிலங்கள் அதுவும் தென் மாநிலங்கள் நம்ம வட மாநிலம் தென் மாநிலம் பிரிக்க வேண்டாம் வளர்ந்த மாநிலங்கள் முற்போக்கு மாநிலங்கள் இந்த மாநிலங்களுக்கு தண்டிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க ஒன்றிய அரசு அவங்க என்ன சொல்றாங்கன்னா தொகுதி மறுசீரமைப்பு இந்த டீலிமிடேஷன் வந்து ஜனத்தொகை அடிப்படையில தான் கொண்டு வர போறாங்க அப்படி ஜனத்தொகை அடிப்படையில் கொண்டு வர போது நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் வட மாநிலங்களோட நம்ம இங்கே குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதுக்கு ஒன்று உடனே வந்து அவங்க பாஜக தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா திரு அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்து குறைக்க மாட்டோம் அவர் வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு அப்போ ஏன் வந்து தேவையில்லாம இவங்க வந்து அரசியல் ரீதியா அரசியல் ரீதியை அரசியல் ஆக்குறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க நான் பல ப்ரெஸ் மீட்லயே சொல்லியிருக்கிறேன் நான் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு நாங்கள் குறைக்க மாட்டோம் முப்பத்தி ஒம்போது சீட்டில் நாங்கள் குறைக்க மாட்டோன்னு சொல்லியிருக்கிறார் சரிதான் நாங்கள் கேள்வி நாங்கள் கேட்குற முக்கியமான கேள்வி முக்கியமான கேள்வி என்னன்னா தமிழ்நாடுடைய பங்கு இன்னைக்கு இருக்கிற ஐநூத்தி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையில் தமிழ்நாடு ஏழு புள்ளி ரெண்டு விழுக்காடு செவன் பாயிண்ட் டூ பர்சன்ட் அதான் நமக்கு முப்பத்தி ஒன்பது சீட்டு நாளைக்கு இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டை நீங்க கூட்டுறதீங்க நீங்க ஐநூத்தி நாற்பத்தி எண்ணூறுக்கு கூட்டுறாங்க வச்சுக்கோங்க நினத்தோ இன்னைக்கு ஜனத்தக கூடிருச்சு கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு அறுபது விழுக்காடு கூடி இருக்குது நாற்பது ஐம்பது வருஷத்துல அப்படி கூடும் பொழுது நீங்க டீலிமிடேஷன் கூடுதல் நீங்க நாடாளுமன்ற உறுப்பினர் உருவாக்குன்னு சொல்றாங்க அப்படி நீங்க பொழுது எப்படி உத்தரப்பிரதேசுக்கு வந்து அவங்க ஜனத்தொகை பன்மடங்கு கூடி இருக்கு அவங்களுக்கு இன்னைக்கு எழுபத்தி ஒன்பது எண்பது சீட்டு நாளைக்கு நூத்தி நாற்பது கூட ஆகலாம் பீகாருக்கு அதே மாதிரி இரட்டிப்பு ஆகலாம் ராஜஸ்தானுக்கு ஆகலாம் ஆனால் தமிழ்நாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன ஒரு ரெண்டு சீட் ஒரு சீட் மேல கூடும் நமக்கு இப்போ அவங்க அப்படி சூழ்நிலை வரும்போது நாளைக்கு வந்து தென் மாநிலங்களுடைய ஆதரவே தேவையில்லை வட மாநிலங்கள் யூபி பீகார் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் அவங்க ஜெயிச்சாலே போதும் மேலே மத்தியில் அவங்க ஆட்சி அமைக்கலாம் என்ன வேணும் சட்டத்தையும் கொண்டு வரலாம் நம்ம தென் மாநிலங்கள் நிதியும் கொடுக்க வேண்டாம் எந்த திட்டங்களும் அறிவிக்க வேண்டாம் ஏன்னா இங்க இருக்கிற வாக்குகள் தேவையில்லையே அவங்களுக்கு இது எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கு நீங்க அதுதான் நாங்க சொல்றோம் நீங்க தமிழ்நாட்டுக்கு குறைக்க முப்பத்தி ஒன்பதுல சரிதான் சீட்டை நாடாளுமன்ற உறுப்பினருடைய கூட்டும் பொழுது தமிழ்நாடு அது குறைய கூடாது நீங்க கூட்டும் போது எல்லாருக்கும் ஒரே மாதிரி கூட்டணும் தான் உங்களுடையது இல்ல நீங்க குறைஞ்ச வச்சு அடுத்த இருபத்தஞ்சு முப்பது வருஷம் வரைக்கும் இந்த டீலிமிடேஷன் எக்ஸைஸ் பாப்புலேஷன் படி ஜனத்தொகை அடிப்படையில் நீங்க செய்யக்கூடாது அதை எங்களுடையது நீங்க மற்ற வட மாநிலங்கள் எதுக்காண்டி நாங்க சொல்றோன்னா நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய ஜனத்தொகை இந்தியா வந்து பின்தங்கி இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நாடு முன்னேறாததுக்கு முக்கியமான காரணம் என்ன சொன்னாங்கன்னா ஜனத்தொகை பெருக்கம் இந்த ஜனத்தொகை பெருக்கத்தினால பல சீர்கேடுகள் இருக்கு அதை குறைக்கணும்னு சொல்லிட்டு பிளானிங் பாலிசி குடும்ப கட்டுப்பாடு முறைய ஒன்றிய அரசாங்கம் மாநில அரசாங்கம் எல்லாம் சேர்ந்து ரொம்ப இதை கஷ்டப்பட்டு இது பண்ணியிருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு போன்ற தென் மாநிலங்கள் வந்து பொறுத்திருக்கு நம்ம ஜனத்தொகை கட்டுப்படுத்தி இருக்கணும் நம்ம இன்னைக்கு நம்ம டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேட் அந்த உற்பத்தி அந்த அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் உள்ளதா இருக்கு தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது கேரளா தெலுங்கானா ஆந்திரா கர்நாடகா போன்ற தென் மாநிலங்கள் வந்து ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் கீழே தான் இருக்கு அதே நேரத்தில் நீங்க உத்தரப்பிரதேசம் பீகார்ல பாத்தீங்கன்னா ரெண்டு விழுக்காடு நம்மளோட கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு கிட்டத்தட்ட ஜாஸ்தியா இருக்கு நம்ம குடும்ப இந்த குடும்ப கட்டுப்பாடு மூலியமா ஜனத்தொகையை வளர்ச்சியை கட்டுப்படுத்தி நம்ம மாநிலம் வளர்றது மாத்திரம் இல்லாம நாட்டுடைய வளர்ச்சிக்கும் நம்ம பங்கு நம்ம நம்ம தமிழ்நாடு போன்ற இந்த டீலிமிடேஷன் மறு தொகுதி மறு சீரமைப்பு வந்து ஜனத்தொகையில அடிப்படையில் அதாவது ஜனத்தொகையை கட்டுப்படுத்தி இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு பங்கு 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 புரிந்த முக்கிய அந்த மாநிலங்கள் முற்போக்கு மாநிலங்கள் தண்டிச்சுட்டு ஜனத்தொகையை கட்டுப்படுத்த முடியாம இன்னைக்கு பல சீர்கேடுகள் பல பிரச்சனைகள் இருக்கிற மாநிலங்கள் நீங்க நீங்க அவங்களுக்கு நீங்க பரிசு கொடுக்குற மாதிரி ஆயிரும் அதனாலதான் என்ன சொல்றேன்னா டீலிமிட்டேஷன் ஒண்ணு முப்பது வருஷம் பண்ணுங்க இல்ல நீ கூட்டுறீங்கன்னா இந்த ஜனத்தொகை அடிப்படையில இருக்கக்கூடாது தமிழ்நாட்டுக்கு உண்டான அந்த செவென் பாயிண்ட் டூ பர்சன்ட் அது பங்களை வந்து குறைவு குறைவர் இதுக்கு வந்து எந்த வித பதில் பாஜக தலைவர்கள் குடுக்கலாம் இதுக்கு இத பேசாம எதை பேசுறது நம்முடைய பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் நம்மளுடைய கம்பெனியோட எல்ல எதுவுமே நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயிச்சு பிரோஜனம் கிடையாது இன்னைக்கு சொல்றாங்கல்ல முப்பத்தி மூணு ஜெயிச்சு ஜெயிச்சு என்னவே பண்ணாங்கன்னு இன்னைக்கு அவங்களுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கூட்டணி ஆட்சி வரை இருக்குங்க அவங்க <laughs> brutal மெஜாரிட்டி யாருடைய தயவு இல்லைன்னா என்ன வேணா சட்டங்கள் கொண்டு வரலாம் உங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கை அப்படி ஒரு சூனலை வந்துடும் நம்மளுக்கு நம்மளுடைய அதாவது டெமோகிராசி ஜனநாயகம் ஃபெடரலிசம் கூட்டாட்சி இது எல்லாத்தையும் குழிதோண்டி போய்ச்சுறோம் இந்த டெலிமிటేஷன் அதாவது ஜனத்தொகை அடிப்படையில் பண்ணாங்க அதாவது விகிதாச்சாரம் இல்ல விதிக விதிகாரம் சொல்றாங்க நீங்க இன்னைக்கு டோட்டல் ஃபர்டில் ரேட் உத்தரப்பிரதேஷ்லயும் பீகார்லயும் கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் இருக்கு நம்மளோட கிட்ட அறுபது விழுக்காடு எழுபதுக்கு ஜாஸ்தி இருக்காங்க இந்த ஃபர்டிலைட் இந்த இந்த பாப்புலேஷன் குறையணும் நீங்க யோசிச்சு பாருங்க நமக்கு பத்திரம் கிடையாது அந்த மாநிலங்களுக்கும் நல்லது அது நீங்க நீங்க ஒண்ணும் இல்ல நமக்கு ஒரே கேள்வி நம்ம நிதி பொறுத்து ஒரு ரூபா நம்ம கொடுக்கறதுல இருபத்தி பைசா நம்ம திரும்பி வருது அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க பாஜக தலைவர்கள் நாட்டுடைய ஒற்றுமை எல்லா மாநிலமும் ஒரே மாதிரி வளர்ச்சி இருக்கணும் அதனால நீங்க வளர்ந்த மாநிலங்கள் அதனால உங்ககிட்ட இந்த நிதி எடுத்து நாங்க உங்க கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு காரணம் சொன்னா ஒத்துக்கிறோம் நாங்க ஆனா அவங்க ஜனத்தொகையை கட்டுப்படுத்தாம இதே போக்கு எத்தனை வருஷம் நம்ம இது பண்றது தமிழ்நாடு தெலுங்கானா கர்நாடகால வந்த மாற்றம் ஏன் அங்க வரக்கூடாது அந்த மாநிலங்கள் முன்னேறணும் ஜனத்தோயை கட்டுப்படுத்து கட்டுப்படுத்தி நீ வளர நீ வளர்ந்தா நாடு வளரும் ஆனா வந்து நீ இப்படிதான் இருப்ப நான் கட்டுப்படுத்த மாட்டேன் அப்படின்னு நீங்க எத்தனை வருஷம் தான் நிதி கிடையாதுங்க எல்லாம் தமிழக அரசு தமிழக அரசு அவங்களுடைய மாநில நிதி வச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க சென்னை மெட்ரோ ரயில் பேஸ் டூ கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் கோடி அவங்க ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டியது கடந்த ரெண்டு வருஷமா நம்முடைய தமிழக அரசு தான் பண்ணிடு ப்ராஜெக்ட் அப்ரூவ் பண்றதுக்கு மூணு வருஷம் ஆச்சு அவங்களுக்கு நம்ம வந்து நம்ம எல்லா மாநிலங்கள் நாடு ஒற்றுமையா இருக்கணும் நம்ம எல்லாரும் கிடையாது நாங்க இத்தனை வருஷம் நாங்க பங்களிச்சிருக்கோம் ஆனா மற்ற மாவட்டங்கள் வட வட மாநிலங்களும் ஜனத்தொகையை குறைங்க எங்களை மாதிரி நீங்களும் வளருங்க அப்ப நீங்க அது பண்ணாம டீலிமிடேஷன் கொண்டு வந்து ஜனத்தொகை அடிப்படையில் கொண்டு வந்தீங்கன்னா நம்மளுடைய இது எப்படின்னா கொஞ்சம் இது அடிப்படையான விஷயம் இந்த முக்கியமான விஷயம் இது அரசியலையை கடந்து இன்னைக்கு அதிமுக உட்பட இதுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க தமிழ்நாட்டில் இதுக்கு ஆதரவு கொடுக்காத ஒரு இயக்கம் இதை கண்டிக்கிற ஒரே இயக்கம் மதவாத பாஜக இவங்க தமிழ்நாட்டுக்கு இதோட வந்து கேடு கேடு கிடையாது எந்த ஒரு அவங்களை வந்து சொல்றல இவ்வளவு பேசுறாங்களே இது ஒரு அடிப்படையான விஷயம் தமிழ்நாட்டுடைய நம்முடைய உரிமையில பறிக்கிற விஷயம் இதை டீலிமிட்டேஷன் இதை வந்து கூடாதுன்னு சொல்றது வந்து அயோக்கியத்தனமானது தமிழக மக்களுக்கு தமிழ தமிழுக்கு எதிரான ஒரு செயல்பாடு நம்ம சொல்ல முடியும் சொல்லணும் இதே மாதிரி இந்த வருஷமா காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இருந்தீங்க இந்த வருஷமா காங்கிரஸ் இருக்க காங்கிரஸ் கூட்டணி இருக்காங்க அப்ப பாஜக நீங்க பயப்படுறீங்களா கூட்டணி கட்சி இந்த காங்கிரஸ் தான் அதாவது பத்திரிக்கை நண்பரே நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் நானு காங்கிரஸ் வந்து அவங்க செஞ்ச தவறுக்காண்டி அவங்க தவறு செஞ்சிருக்கலாம் நம்ம அதுக்குள்ள போல இன்னைக்கு நடைமுறையில யார் அங்க ஆட்சியில இருக்கிறாங்க பாஜக ஆட்சியில இருக்கு அவங்க கிட்ட நம்ம சொல்ல முடியும் கடந்த காலத்துல பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஆட்சி அவங்க அப்படி பண்ணாங்க அந்த கட்சி இப்படி பண்ணாங்க அதுக்கான என்னுடைய நான் இன்னைக்கு துரை வைக்க மதிமுக உடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழக மக்களின் சார்பாக என்னுடைய கருத்தை சொல்லி இருக்கிறேன் காங்கிரஸ் உடைய காங்கிரஸ் நீங்க

அதாவது முற்போக்கு மாநிலங்கள் நாட்டுடைய வளர்ச்சிக்கு பங்களித்த மாநிலங்கள் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் வந்து ஜனத்தொகையின் அடிப்படையில் இங்க கூட நம்மளுடைய பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் நம்ம குறையும் நம்மளுடைய குரலே எடுபடாத நாளைக்கு இப்பயும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க இதுதான் இது நீங்க அங்க யார் வேணா ஜெயிச்சு போறாங்க யார் வேணா ஜெயிச்சு போறாங்க அதை பத்தி கிடையாது என்னுடைய இது என்னுடைய ரெப்ரசன்டேஷன் குறைய கூடும் அதுதான்

நீங்க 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 இல்ல இல்ல சகோதர இல்லாத ஊருக்கு இல்ல இல்ல இல்லாத ஊருக்கு வழி கேக்குற மாதிரி இருக்கு நீங்க இல்லாத ஊருக்கு வழி கேக்குறீங்க நீங்க நான் உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன் தொகுதி மறுசீரமைப்பு உண்டானது எஸ் ஆர் நோ சரியா தவறாங்கும் போது அதுதான் கேள்வி நாங்க தமிழ்நாட்டுல எல்லா அனைத்து கட்சிகளும் இது பண்ணிருக்கிறாங்க அதாவது தோழர் இல்ல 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 தோழர் இங்க அந்த கேள்வி கேட்டார் முதல் கேள்வி அந்த தோழர் தான் கேள்வி கேட்டார் நாங்க நான் என்ன சொல்லணும் அமித்ஷா சொல்லியிருக்கிறார் என்ன சொல்லியிருக்கிறாரு முப்பத்தி ஒன்பதுல நாங்க குறைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு நான் பல தடவை டெல்லியில இருக்கிற அங்கே நாடாளுமன்றத்துக்கு முன்னாடி பிரஸ் மீட்ல நான் கேட்டேன் நான் அங்கே கேட்டாங்க அவர் சொல்லிட்டாரு ஏன் நீங்க பிரச்சனை பண்றீங்க நான் சொன்னேன் அது சொல்லியிருக்கேன் குறை ஒன்பது குறையா சொல்லியிருக்காரு ஆனா நீங்க ஜனத்தொகை கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு அறுபது விழுக்க கூடிருச்சு டீலிமிடேஷன் பண்ணும்போது பாப்புலேஷன் பேஸ் வரும்போது நீங்க இன்னைக்கு இருக்க ஐநூத்தி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற லோக்சபா சீட்ஸ் வந்து கூட உங்களுக்கு அப்படி கூடும் பொழுது எங்களுடைய செவன் பாயிண்ட் டூ பர்சன்ட் ஷேர் அதை நீங்க குறைக்க மாட்டீங்களா அதுக்குண்டான உத்தரவாதம் கொடுப்பாரா அது இந்த நேரத்துல நான் கேட்கிறேன்னு சொல்லிட்டு பல இதற்கு ரெண்டு பிரஸ்பீட்ல சொல்லியிருக்கிறேன் நான் அதுக்குண்டான பதில் இது இது இதுவரைக்கும் உத்தரவாதம் பாஜக தமிழ்நாடு பாஜக தலைவர் அது சகோதர அண்ணாமலை பொறுத்தவரைக்கும் அவர் வந்து ஒரு சொல்வார் அவருடைய வந்து முன்னாள் ஐபிஎஸ் ஆபிசர் நல்லா படிச்சிருந்தா சமீப காலமான பல பிரஸ் மீட்ல சொல்ற அவருடைய அவருடைய எடுத்திருக்க சில அறி அவருடைய அறிக்கைகளா இருக்கட்டும் நிலைப்பாடுகள் இருக்கட்டும் ரொம்பவே வந்து இருக்க ஒரு படித்த ஒரு இளைஞர் ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் அவர் நல்ல ஒரு எதிர்காலம் நல்ல உழைக்கிறார் அதே நேரத்தில் வந்து அவருடைய சில அரசியல் நடவடிக்கைகள் பேச்சுகள் பொறுத்த வரைக்கும் அவர் மேல இருக்க மதிப்பீடு அவரே குறைச்சிக்கிறார் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக போட்டு சொல்றாங்க நாள்தோறும் போல நடந்துட்டு இருக்கு நேற்று நைட்டு கூட மதுரையில் நடந்திருக்கு இது குறித்து எல்லாம் எதிர்கட்சிகள் அது கூட்டணி கட்சியாக இருக்கும் பேச மாட்டேங்கிறாங்க அதாவது இதே புதுக்கோட்டையில தான் பிரஸ் மீட்ல இந்த குற்றச்சாட்டு இதை ஒரு இதாக வச்சிருந்தீங்க இந்த மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உலக இதெல்லாம் நிறைய நடக்குது செய்யுது நீங்க கூட்டணி கட்சிக்காரங்க இதை நான் புதுக்கோட்டையில டீட்டெயில் எக்ஸ்பிளேஷன் கொடுத்துருக்கேன் நான் இல்ல இந்த பாருங்க இந்த பாருங்க நேஷனல் கிரைம் ரிகார்ட்ஸ் பியூரோ நீங்க இது வந்து ஒரு ஒன்றிய அரசு கட்டுப்பாடு இருக்கிற ஒரு ஸ்தாபனம் அவங்க ரிகார்ட்ஸ்ல கொடுத்திருக்கிறேன்னா தமிழ்நாடு பொறுத்தரை தவறு இல்ல இங்க கிரைம் நடக்குது போது தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஒரு பாதுகாப்பான மாநிலம் குறிப்பா நம்முடைய சென்னை மாநகரம் பொறுத்தவரைக்கும் இருக்கிற மாநகரங்களிலே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநகரம் சென்னை தான் நான் டெல்லியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் டெல்லிக்கு நான் போறேன் நான் அடிக்கடி போறேன் அங்க இருக்கிற நாளிதழ்கள் டெய்லி நான் அங்கே வந்து படிக்கும் போது டெய்லி பாத்தீங்கன்னா துப்பாக்கி சூடு சூடு குண்டு வெறி குண்டு வீசுறது கேங்ஸ்டர் அதாவது பாம்பேல இருந்து அந்த கேங்ஸ்டர் வந்து இன்னைக்கு வந்து டெல்லியில் இருக்கு டெல்லியோட தலைநகர் இன்னைக்கு இன்னைக்கு ஆட்சி அவங்க கீழே தான் இருக்கு நீங்க காவல்துறையும் இதுவரைக்கும் அங்க ஆம் ஆத்மி ஆட்சியில் இருந்தாலுமே டெல்லியுடைய காவல்துறை வரைக்கும் ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டு தான் இருக்கு டெல்லியுடைய தலைநகரத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அதிகமா குற்றங்கள் நடக்கிற பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கிற மாநகரம் மாநகரம் பொறுத்த டெல்லி மாநகரம் இன்னைக்கு அங்க அங்கேயே அவங்க கட்டுப்படுத்தாத இதை வச்சு சொல்றதுக்கு உண்டான குற்றச்சாட்டு வைக்கிற அருகதையே கிடையாது அதே நேரத்துல இங்க தமிழ்நாட்டில் நடக்க சீர்கேடுகள் சில சில பிரச்சனைகள் பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு காவல்துறை கொண்டாட முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க அதை கட்டுப்படுத்த முயற்சி எடுக்கிறாங்க இனியும் அதுல கவனம் செலுத்தணும் எங்களுடைய நிலைப்பாடு இல்ல தம்பி கேட்கு கூட்டணி கட்சியா நீங்க இருக்கீங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த எந்த தடையாலும் குறைக்கல

இதுல ரோட்ல இறங்கி பிரச்சனை பண்ண முடியாது நாங்கள் முதலமைச்சர்கிட்ட அதனுடைய தலைவர் வைகோ பல முறை சொல்லியிருக்கிறாரு நினைவு நினைவூட்டி இருக்கிறாரு பல சீர் நீங்கள் சொல்ற சில குற்றங்களுக்கு பின்னணியில் பார்த்தீங்கன்னா இந்த குடிபோதை இது போன்ற விஷயங்கள் தான் இருக்கு அது நாங்கள் பூர்ண மதுவில நாங்கள் கேட்கறோம் நாங்கள் படிப்படியான கடைகளை குறைக்கணும்னு சொல்றீங்க அதுக்குண்டான அதுலேயே நீங்கள் கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம் கள்ளக்குறிச்சியில அந்த கள்ளச்சாராய் மரணம் நடக்கும் போதும் நான் அங்கே போயிருக்கும் போது நான் சொன்னது வந்து என்னன்னா இது போன்ற சம்பவங்கள் இந்த கள்ளச்சாரம் இது மாதிரி ஈடுபடுறவங்க யாரா இருந்தாலும் சரி எந்த அரசியல் கட்சிகளை சார்ந்தவங்களாலும் சரி காவல்துறையாக இருந்தாலும் சரி இல்ல இதுல நடவடிக்கை எடுக்காம தப்பு செஞ்சவங்க உடந்தையா இருந்தவங்க மேலயும் எந்த பாரபட்சங்களும் நடவடிக்கை எடுக்கணும் இது போன்ற தவறுகள் ஈடுபடுறவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஆயுள் தண்டனை கொடுக்கணும்னு நான் சொல்லி சட்டமன்றத்துல சட்டமன்றத்தில் அதுக்கு அவங்க அது ஜியோ பாஸ் பண்ணாங்க இந்த மாதிரி கள்ளச்சாரம் இதனால இது மாதிரி ஈடுபடுறவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கணும் அவங்களுக்கு இதுலயே கொடுத்துருவாங்க இது மாதிரி விஷயங்கள் நாங்க தொடர்ந்து பொருள் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம் இது சில விஷயங்கள் எல்லா விஷயத்திலும் நாங்க ஒன்றுபடுற அவசியம் கிடையாது நாங்க தனி இயக்கம் அதாவது நாங்க படிப்படியா இதுல வந்து அரசு கவனம் செலுத்தணும் நாங்க சொல்லிட்டு தான் இருக்கிறோம் தலைவர் அறிக்கை தலைவர் மென்மையில கொடுத்திருக்கிறார் இதுல அரசு கவனம் செலுத்தணும் முதலமைச்சருக்கு கண்டிப்பா இதுல கவனம் எங்க செலுத்திருக்கிறார்

அடுத்து வந்து அவங்க சமர்ப்பிக்கிறோம் என்ன ஆதாரங்கள் அடிப்படையில் அவங்க இதை பண்ணாங்க சோதனை பண்ணாங்க என்ன ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு அப்போ அவங்க சட்ட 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 ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அது முழு வழக்க விளக்க வரும்போது நான் சொல்ல முடியும் இப்போதைக்கு பொறுத்த வரைக்கும் ஆதாரங்கள் எதுவும் இல்லை எதோ உதாரணம் இல்லாமல் அவங்க பண்ணிருக்கிறாங்க அரசியல் ரீதான்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க அவங்களும் ஈடியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஏதாவது எங்களுக்கு உண்மையிலேயே சில சந்தேகங்கள் இருக்கிறதுனால நாங்கள் பண்ணியிருக்கோம் நாங்கள் ரேட்டு பண்ணோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க ஆனால் முழுமையான விவரங்கள் வந்ததுக்கு அப்புறம் சொல்லலாம் அரசு ஊழியர்கள் பழைய ஊழியர்கள் நடைமுறைப்படுவதற்கு எல்லா மாவட்டங்களிலும் ஏற்பட்டிருக்காங்க இது இந்த இது பொறுத்த வரைக்கும் அமைச்சர்கள்ட்ட நான் பேசியிருக்கிறேன் அவங்களும் பொறுத்த வரைக்கும் முடிவுக்கு கொண்டு வரணும் நியாயமான விஷயம் அவங்க ஆசிரியர் பொறுத்த வரைக்கும் நியாயமான கோரிக்கை நீங்க நீங்க யாருக்கும் தேர்தல் நேரத்துல அவங்க வாக்குறுதி கொடுத்திருந்தோம் இருந்தாலும் இதனுடைய தமிழ்நாடு அரசுடைய நிதி பற்றாக்குறை பல பிரச்சனை நடைமுறை பிரச்சனை இருக்கிறதுனால பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கும் எவ்வளவு சீக்கிரம் பண்ணணுமோ பண்ணணும்னு தான் நான் தனிப்பட்ட முறையில் அமைச்சர்கிட்ட பேசும்போது இதோடைய ஆழத்து சொன்ன பிரச்சனையுடைய ஆழத்தை சொன்னேன் ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் பொறுத்த வரைக்கும் இது இவங்க இதனால வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசுக்கு ஒரு நெருக்கடி உருவாக்கலாம் அல்ல அவங்களும் சொன்னாங்க வரைக்கும் நாங்க இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தொடர்ந்துட்டு கூடுதலா வந்து நான்கு அமைச்சர்கள் அந்த பேச்சுவார்த்தைக்குள்ள இடம்பெற்றிருக்கிறாங்க அது வந்து அவங்க தமிழக அரசும் சரி கண்டிப்பா இதுக்கு ஒரு முட்டுப்புள்ளி கொண்டு வந்து நினைக்கிறேன் கண்டிப்பா ஒரு பிரச்சனைக்கு ஒரு முட்டுப்புள்ளி வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன் இந்தியா கூட்டணி இருக்கேன் நாடாளுமன்றத்தில் ஒரு வாரம் செயல்பாடு பாத்தீங்கன்னா பாஜக நேரடியா திமுக கூட்டணி கட்சி உறுப்பினர்களும் வந்துருது காங்கிரஸ் இல்லாம நேரடியா நாடாளுமன்றத்தில் அமலையில் ஈடுபட தமிழக எப்படி இருக்காங்க அந்த திமுக கூட்டணி எம்பிக்கள் பிளஸ் பாஜக நேரடி மூலம் மாதிரி இருக்கு எப்படி பாத்திருக்கீங்க காங்கிரஸ்ல புறக்கணிச்சு போன மாதிரி இருக்கு நாடாளுமன்ற இல்ல நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இப்ப காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் ஒரு கோரிக்கை எழுப்புறாங்கன்னா நாங்களும் அதை சேர்ந்ததா நாங்க இது பண்றோம் தமிழக எம்பிக்கள் பாஜக மாதிரி வருது

ஃபேர் டீம் லிமிடேஷன் தமிழ்நாடு தமிழ்நாடு வில் ஃபைட் நியாயமான மறு தொகுதி சீரமைப்பு நியாயமான மறு தொகுதி சீரமைப்பு தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் இதுதான் இருக்கு இதுல அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் அநாகரீகமான சொற்கொடு எதுவுமே கிடையாது ஆனா அன்னைக்கு சபாநாயகர் பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற அமைத்தரையை பொறுத்த வரைக்கும் உள்ள அவர் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க அன்னைக்கு விவசாய விவாதம் இருந்தது விவசாய விவாதம் வந்து நடக்கக்கூடாது ஏன்னா விவசாய விவாதம் நடந்துச்சுன்னா மக்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் போய் சேருங்கிறதுக்காண்டி வேணும்னு அன்னைக்கு உள்ள வரும்போதே இந்த டீ ஷர்ட் நீங்க கழித்துட்டு வாங்கன்னு சொன்னாரு நாங்க நாங்க சொன்னாங்க சார் இந்த ஷர்ட்ல என்ன இருக்கு நிறைய பேர் டி ஷர்ட் போட்டு வரவங்க இருக்காங்க நம்ம லோக்சபா எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் டி ஷர்ட் போட்டு தான் வர்றாரு அவசியம் இல்ல இல்லாத வாசகங்கள் அப்படிலாம் இருக்கக்கூடாது வாசகங்கள் என்ன சார் இருக்கு இதுல வந்து கான்ஸ்டியூஷனுக்கு எதிரான எந்த வாசமும் கிடையாது இதுல வந்து எங்களுக்கு நியாயமான எங்களுக்கு தீர்ப்பு வேணும் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் தான் இருக்கே தவிர இதுல பிரிவினை பத்தியோ இது வேற எந்த விஷயத்துல இது கிடையாது எப்படி சார் இதை கழட்ட முடியாது அங்கே முடியாதுன்னு சொன்னாங்க எங்க எங்ககிட்ட நாங்கள் பேசும்போது சொன்னும் போது நான் என்னுடைய கருத்து சொன்னேன் கண்டிப்பாக இந்த இதில் கழட்ட இது கட்டினா பெரிய இது இது அவமானம்ங்கிறது நம்ம என்னைக்கு இதில் வந்து உறுதியான நாள் ஃபுல்லாக நான் இன்றைக்கு நடக்கல அவங்கள பொறுத்த வரைக்கும் பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி இன்னைக்கு விவசாயத்துக்கு உண்டான விவாதம் வருது இதை வச்சு போட்டு தள்ளிருங்க இன்னைக்கு விவாதம் நடக்காது கடைசி நாளைக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மொத்தம் கடைசி நாள் இது டிஸ்கஷன் வராது நாலு மணி நேரத்தில் பிடிச்சிட்டாங்க இன்னைக்கு நாலு மணி நேரம் யாருக்குமே நான் வாய்ப்புகள் கொடுக்கல எங்களை

நீதிமன்றங்களே கடுமையான இது கொடுத்துருக்குறாங்க இது போன்ற விஷயங்கள்ல வந்து நீங்கள் அதிகாரிகளும் சரி யாருமே இதில் வந்து இதா இருக்க கூடாது கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றமே கடுமையாக இது கொடுத்திருக்கு இது தொடரக்கூடாது ஒரு முற்றுப்புள்ளி வரணும் ஏன்னா இன்னைக்கு குறிப்பா வந்து இந்த தான் போய் கொட்டுறாங்க கிராம பதிவு கொடுத்துறாங்க அதை வந்து இதுல வந்து மெடிசனல் வேஸ்ட் நீங்க மெடிக்கல் வேஸ்ட் கொடுத்துறாங்க அது வந்து அந்த கிராமங்களுக்கும் வியாதிகள் பரவுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு இது இந்த தமிழக அரசு அந்த மாவட்ட ஆட்சி ஆட்சியும் கண்டிப்பா கவனம் செலுத்தணும் என்னுடைய கருத்து அது வந்து மக்கள் தான் தீர்மானிக்கணும் நானும் நீங்களும் பேச முடியாது மக்கள் தான் தீர்மானிக்கணும்